தமிழ்நாட்டு அரசியலில் மிகுந்த ஒரு பரபரப்பு, எதிர்பார்ப்பு, அதே மாதிரி சில பேருக்கு கொஞ்சம் பதட்டத்தையும் உருவாக்கியிருக்கு. காரணம் என்னன்னா, திரு விஜய் அவர்களுடைய மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பிரச்சார பயணம், அங்கு வந்த மக்களுடைய கூட்டம் மற்ற கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அங்கு வந்த கூட்டம் எந்த மாதிரியான கூட்டம் என்பது பற்றியும், இது என்ன மாதிரியான தாக்கத்தை அரசியலில் ஏற்படுத்தும் என்பது பற்றியும், இதனால் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தலைவர்கள் அரசியலில் பாதிக்கப்படுவார்கள், அதாவது மக்கள் செல்வாக்கை இழப்பார்கள் என்பது பற்றியும், எந்தெந்த கட்சிகளுக்கு வாக்கு வங்கிகள் சிதையும் என்பது பற்றியும் பார்க்கலாம். திரு விஜய் அவருடைய அந்த மக்கள் சந்திக்கிற அந்த கூட்டம், அந்த பிரச்சாரம், அதாவது இப்போ பொதுவாகவே இப்போ நிறையா மூத்த பத்திரிகையாளர்கள் சில பேர்லாம் பேசியிருக்காங்க விவாதங்களில், தன்னெழுச்சியாக வந்து தலைவர்களை சந்தித்த மக்கள் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஐயா ஷியாம் அவர்களோட ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருந்தார், தன்னெழுச்சியாக மக்கள் தலைவர்களை வந்து பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அப்படி ஒரு கூட்டம் வராதான்னு இயங்கணும். ஆனால் திரு விஜய் அவர்களை பார்க்க ரொம்ப ஆண்டுகளுக்கு, அதாவது எம்ஜிஆர் அந்த காலத்தில் அப்போ வந்ததுக்கு அப்புறம் இப்போ தான் அந்த தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த தனியார் தொலைக்காட்சியில் அவர் பேசியிருக்கார். அவர் மூத்த பத்திரிகையாளர், அவர் அரசியல் விஷயம் தெரிஞ்சவர். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் சொல்லும்போது நம்ம அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும், அதை கேட்டுக்கணும். அது உண்மைதான். இப்போ பொதுவாகவே என்ன சொல்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் கூட்டம் கூட்டினா 200 ரூபா கொடுக்குறாங்க, 300 ரூபா கொடுக்குறாங்க, கோட்ரு பிரியாணி கொடுக்குறாங்க, வண்டி வாடகை கொடுத்து வண்டியில் ஏற்றிட்டு வராங்க, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதனால மக்கள் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. ஆனால் திரு விஜய் அவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம் வந்தது. என்னன்னா, ரசிகர்கள் இருக்காங்க, அது ஓகே. ரசிகர் ஒரு வீட்டில் ஒரு ரசிகர் இருந்தால் அவங்க அப்பா அம்மா அந்த ஃபேமிலி வருவாங்க, ஓகே. பொதுமக்களும் வந்தாங்க, வெகுஜன பொதுமக்களும் வந்தாங்க. கூட்டம் பயங்கரமான கூட்டம். விஜய் அவர்களே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. இந்த கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படின்னு சொல்லி சில விவாதம் பண்றாங்க. ஓட்டு போடாம எப்படி வருவான் விஜய்? விஜய் அந்த ஈர்ப்பு அதான் கரஸ்மாட்டிக் ஒன்று இருக்குல்ல தமிழ்நாட்டு அரசியல். எம்ஜிஆருக்கு எப்படி ஓட்டு போட்டாங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு எப்படி ஓட்டு போட்டாங்க? கரஸ்மாட்டிக், அவங்க சினிமா நடிகர் தானே, சினிமா நடிகர் தானே. அந்த பேஸோட ஈர்ப்பை முத நம்மளை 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 பார்க்க முத வர வைக்கணும். தன்னெழுச்சியா முத மக்கள் நம்மளை பார்க்க வர வைக்கணும். வர வச்சிட்டோம்னா, அதாவது கேட்டுக்குள்ள வர வச்சிட்டோம்னா அடுத்து நம்மளை பேச வைக்கணும்.
பேச வச்சிட்டோம்னா அடுத்து அவங்கள யோசிக்க வைக்கணும். யோசிக்க வச்சு அது நியாயம்தான் பேசணும்னு உணர வச்சிட்டோம்னா அது நமக்கு ஓட்டா மாறிடும். இதை உணர்ந்தவங்க தான் அரசியல் தலைவராகுது. இவங்க தான் ஆளுமை உள்ள தலைவர்கள். இதை அண்ணா பண்ணாரு, எம்ஜிஆர் பண்ணாரு, கலைஞர் பண்ணாரு, ஜெயலலிதா அம்மா பண்ணாங்க. அதான் ஆளுமை தலைவர்களா இருந்தாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பண்ணாரு. தன்னெழுச்சியா வந்த இந்தியாவிலேயே எழுச்சியா முத முத மக்கள் கூடுனது முத்துராமலிங்க தேவருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு கூட்டத்தில் பேச போறாருன்னா ஆட்டோமேட்டிக்கா வண்டி மாடு கட்டிட்டு வந்துடுவாங்களாம் குடும்பம் குடும்பம். அந்த அளவுக்கு பேச்சாற்றல் மிகுந்தவராக இருந்திருக்கார். பேச்சு அதான் வாய்ப்பூட்டு சட்டம் வெள்ளைக்காரங்க போட்டாங்க. அவர் பேச்சு கிளர்ச்சியை ஏற்படுத்துது, புரட்சியை ஏற்படுத்துது, மக்கள் மத்தியில் எழுச்சியை உண்டு பண்ணுது, இந்திய சுதந்திர வேட்கையை தூண்டுது. அதனால வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க. வடக்கே பாலகங்காதர திலகர், தெற்கே தேவருக்கு. அந்த அளவுக்கு அந்த எழுச்சியை ஒரு தலைமை உருவாக்கணும். அவர் தான் ஆளுமை தலைவர். அப்படி வந்தவர்கள் நிறைய. அண்ணா வந்தாரு, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார், கலைஞர், இவங்க எல்லாருமே அதை கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு விஜயகாந்த் ஐயா அவருடைய பேச்சு யதார்த்தமா இருக்கும். இலக்கியம், வரலாறு அப்படி இருக்காது, யதார்த்தமா இருக்கும். அதனால நல்ல மனிதர் அப்படிங்கிற அடிப்படையிலும் மக்கள் அவரை கூடினாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தன்னெழுச்சியா மிகப்பெரிய கூட்டமா விஜய் அவர்களுக்கு வந்திருக்கிறது தான் அன்னைக்கு எல்லாருமே பெருசா பேசுறாங்க. இந்த கூட்டம் இன்னும் பெருசாக பெருகும்போது அது வாக்குகளாக மாறும். அதே மாதிரி என்ன பேசுறாரு அப்படிங்கிறப்போ பேச்சுகளும் அவர் திமுக அரசாங்கம் வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டாரு. அது எல்லாமே உண்மையா இருக்குது. அப்போ இப்போ வெட்ட வெளிச்சமா அதை பளிச்சுன்னு சொல்லும் போது மக்களுக்கு பிடிக்குது. அடப்பாவில இதெல்லாம் செய்யவே இல்லையாப்போ அப்படிங்கிற ஒண்ணு இருக்குல்ல. அது விஜய் மாதிரி பெரிய ஹீரோக்கள், உலகமே உத்து நோக்குற ஒரு ஹீரோ பப்ளிக்கே அதை போட்டு உடைக்கும் போது ஆளுங்கட்சிக்கு என்னப்பா அப்போ என்ன பொய் சொல்றாரா முதலமைச்சர், செஞ்சிட்டோம்ல சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கமெண்ட் வந்துடும். மக்கள் நினைக்க உணர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த சிந்தனையும் ஆளுங்கட்சிக்கு எதிராக மாற வாய்ப்பு இருக்கு, எதிராக மாற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போதைக்கு அந்த கூட்டத்துக்கு முன்னாடி கணக்கிட்ட அளவில் கள ஆய்வுகளில் நம்ம நிறையா பேசுறது வைக்கிறது மற்ற சேனல்ல எடுத்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது 20% வாக்கு வங்கி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் கூட அதான் சொல்லியிருக்கிறார். 20% வரைக்கும் வாக்கு வங்கி இருக்கு. எப்போ? இந்த கூட்டத்துக்கு முன்னாடி. இப்ப திருச்சியில போய் பேசினாரா இதுக்கு முன்னாடி. இப்ப திருச்சியில பேசினதுக்கு அப்புறம் அது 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 உண்மைதான் ப்ரூஃப் ஆயிடுச்சு. அது உண்மைதான், அவங்க சொன்னது 20% கன்ஃபார்மா இருக்கு அவர்கிட்ட. சரி, இப்ப திமுகவை வின் பண்ண இன்னும் 15% 35 இருந்தால் தான் திமுகவோட டஃப் கொடுக்க முடியும். ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை, 20% வச்சிருக்கு. கூட்டணி எங்கே வைக்கிறாங்களா என்ன கணக்குன்னு ஒன்றும் புரியலை. சண்டை 4-5 சண்டையா போட்டுட்டு கிடக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல விஜய் அவர்களுக்கு அந்த 15% வாக்கு எங்கே அப்படிங்கிறது ஒன்று இருக்குன்னா, ஒரு 10% வாக்கு என்னன்னா, எம்ஜிஆர் கலைஞர் ஐயா காலத்திலையும் ஜெயலலிதா அம்மையார் காலத்திலையும் பொதுவான வாக்குகள் இருந்தன. அதாவது இரண்டு பேருமே பிடிக்காம, ஏன்னா மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க, மாறி மாறி ஊழல் பண்றாங்கலாம் கம்ப்ளைண்ட் இருந்தது. அமைச்சர்கள் மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் இருந்தது, ஜெயலலிதா அம்மா மேல கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. இந்த வெறுப்பா ரெண்டு பேரும் மேலையுமே வெறுப்பா போய் வேற ஒரு மாற்று தலைவர் வர மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற ஓட்டுகள் 10% இருக்கு. அப்போல இருந்தே, கலைஞர் இருந்த காலத்திலிருந்தே, ஜெயலலிதா அம்மா இருக்கிற காலத்திலிருந்தே அந்த 10% வாக்குகளை பிரிஞ்சுதான் சீமானுக்கு கொஞ்சமும் விஜயகாந்த் ஐயாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு. ரசிகர்களை தாண்டி சீமானுக்கு வந்தது காரணம் அந்த பொதுவான வாக்குகள் தான். அவருக்குன்னா ரசிகர் கூட்டமா இருந்துச்சு, மேடையில நல்லா பேசினாரு, அந்த ஈர்ப்பு, அந்த பேசு திறமை அவருக்கும் உண்டு. அதே மாதிரி அந்த மாற்று தலைவன் புதுசா ஏதோ ஒரு விஷயம் தத்துவமா இயற்கை சார்ந்த உயிர் சார்ந்த அரசியலை பேசுறாருன்னு சொல்லி அப்படி மாற்றி ஓட்டு போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா அவரால் முடியலை, அதுக்கு மேல ஏற முடியல. இப்போ இதுல வந்து 8% நிற்கிறார். இந்த இடத்துல விஜய் வரும்போது அந்த 10% இருக்குல்ல, இப்போ விஜய் அவருக்கு மேல பெரிய கம்ப்ளைண்ட் இல்லை. ஒன்று கரஸ்மாட்டிக்கு பேச வேணும், அரசியல் ஆளுமை தலைவராக இருக்கு, அது குறிப்பாக தமிழ்நாட்டில் அது விஜய்கிட்டே இருக்கு. நல்ல கேரக்டரா இருந்தாலும் நல்ல கேரக்டர் தான், அவர் ஒன்றும் தப்பான ஆளே, எந்த கம்ப்ளைண்ட்டும் அவர்கிட்ட கிடையாது. அதுக்கான வயசு இருக்குது, பேச்சு நல்லா பேசுறாரு. ஸோ ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கான அத்தனை தகுதியும் அவர்கிட்ட இருக்கிறதுனால இந்த காமன் வாக்கு இருக்குல்ல 10% சீமானுக்கு போட்டால் ஜெயிக்க போறதில்ல, எதுக்கு தோத்து போறதுக்கு போய் நம்ம ஒரு ஓட்டை வீணாக்கணும், ஒரு தடவை விஜய்க்கு போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு 2026 அந்த 10% வாக்குகள் விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. அப்ப 20 + 10 30% வந்துடும். இன்னும் 5% என்ன கூட்டணி இருக்கு, நிறைய கூட்டணியை சேர்க்கலாம். டிடிவி தினகரன் இருக்காரு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, இன்னும் சின்ன சின்ன அமைப்புகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வலுவா பேக்கேஜா ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்து வாக்கு வேணும்னா தென் பகுதிகளில் டிடிவி தினகரனுடைய வாக்கு பேக்கேஜா இருக்கு. ஏன்னா தென் பகுதிகளில் விஜய்க்கு கொஞ்சம் வீக்கா இருக்கிறதா தகவல் வருது. தென் பகுதியில் முக்குலத்தோர் தேவர் சமூகம் இருக்கிற பகுதியில் விஜய்க்கு வாக்கு வங்கி கொஞ்சம் குறைய, அதாவது ரசிகர்களே முன்னாடியே கொஞ்சம் குறைவா இருக்கிறத மாதிரி தகவல் வருது. அதை சரி கட்டணும்னா டிடிவி போன்றவர்களை கூட்டணியில சேர்த்தா அதை சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் இருக்கிற அவரும் சேர்த்தா இன்னும் வலுவாயிரும். அதுபோக எந்தெந்த கட்சி வருதோ எல்லாத்தையும் சேர்த்துட்டா அந்த 35% வாக்கை கொண்டு வந்துடலாம். ஸோ அதை என்ன மாதிரி இனிமேல் கொண்டு போய் அந்த கூட்டணியை எப்படி வலு சேர்க்கிறாருன்னு தெரியல. பட் இப்போதைக்கு 20%ங்கிற கன்ஃபார்மு. இன்னும் அந்த அந்த நடுநிலைமையில் இருக்கிற ஒரு 10% அது இனிமேல் பிரச்சாரத்தில் அவர் என்ன பேசுறாரு, அந்த ஈர்ப்பாகி அந்த 10% அப்படிங்கிட்டு மாறுச்சுன்னா ப்ளஸ்ஸாக அமைஞ்சிடும், மாறும். எனக்கு தெரிஞ்சு போகிற போக பார்த்தா அப்படித்தான் தெரியுது. ஸோ விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக ஒரு ஒரு என்ன சொல்றது, திமுகவுக்கு டப்பு கொடுக்குற சக்தியாக உருவாயிட்டாருங்கிறத அந்த ஒரு நாள் நடந்த சம்பவமே சான்று. அதில் மாற்று கருத்தே இல்லை.
மக்கள் எழுச்சியா கூட ஆரம்பிச்சிட்டாங்க, நின்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விசில் பறக்குதுல எங்கெங்க நான் என்னைக்கு பார்த்தேன் ஒரு தலைவன் பேச்சு விசில் பறந்ததை பார்த்ததே இல்லை, பார்த்ததே கிடையாது. இதான் முதல் தடவை. மற்றவங்கெல்லாம் பேசும்போதெல்லாம் பூரம் சேர தூக்கிட்டு போயிடறானுங்க, எந்திரிச்சு போயிடுறாங்க. ஒரு அந்த ஒரு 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 உற்சாகம் வெறி இருக்காது. ஆனால் விஜய் அவர்கள் பேசும்போது அந்த வெறி இருக்குல்ல, அப்ப நீ வரணும் யா நாட்டுக்கு, நீ முதலமைச்சராக நீ ஆளணும், நீ நல்லது செய்வேங்கிற அந்த நம்பிக்கையில தான் அந்த இது வருது, சும்மாலாம் வந்து வராது. அப்போ உணர்வுபூர்வமா மக்கள் ஒன்று கூடும்போது விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு பெருகிருச்சு. அதுதான் உண்மை. இப்போ தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போகும்போது இன்னும் அவருக்கு செல்வாக்கு கூடும். அப்போ வெற்றி வாய்ப்பை நோக்கி தான் விஜய் போவாரு. அதுக்கான முதல் படி தான் இந்த திருச்சி பிரச்சாரம், அதை சுற்றி அரியலூர், மற்ற எல்லா பிரச்சாரமும். சரி, இந்த இது யார் யாரை பாதிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இதுல என்ன அப்படின்னா, விஜய் ரசிகர்களை எல்லாருக்குமே ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர் அரசியலுக்கு வராமல் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. விஜய் ரசிகர்கள் எல்லா கட்சிக்குமே ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு போடும்போது அந்தந்த கட்சியில் உள்ள வாக்கு வங்கி குறையும், கண்டிப்பா குறையும். இன்னொன்று, இந்த பொதுவான வாக்கு வங்கி வேற இருக்கா, இது கூடிடும். அப்படிங்கும்போது இந்த கட்சிகளை தாண்டி, அதாவது திமுக, அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர் கட்சிகளை தாண்டி பொதுஜனம் வாக்கு, பொதுஜனம்லாம் ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. சரி, என்ன மாதிரி மனநிலை இருக்கும்னா, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் ஜெயிக்க போறதில்ல, சீமானுக்கு ஓட்டு போட்டால் ஜெயிக்க போறதில்ல, அப்போ திமுகவுக்கே போடுவோம்ப்பா அப்படின்னு போட்ட ஓட்டுலாம் உண்டு. இன்னொன்று ஓட்டு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சசிகலா டிடி ஓபிஎஸ்க்கு அவர்களுக்கு நடந்த சண்டையில எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிக்கிறதுக்காக இவங்களுடைய வாக்குகள் பாதி பிரிஞ்சு திமுகவுக்கும் போயிருக்கு. அப்படிலாம் உள்ள உள்ள பாலிடிக்ஸ்ல ஓட்டு வங்கி மாறும். அப்படிங்கும்போது இந்த இந்த உதிரி வாக்குகள் இருக்குல்ல, இது ஒரு முறை விஜய்க்கு போடுவோமே, ஜெயிக்கிற மாதிரி இருக்காப்லையே, கூட்டம் கூடுதே, எதுக்கு அவங்களுக்கு போய் வீணா போட்டுக்கிட்டு ஒரு தடவை போடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கு இங்க வரும். அப்போ டோட்டலா திமுக, அதிமுக எல்லாருடைய வாக்குலையும் கை வைக்காரு விஜய். டோட்டலா அப்படித்தான் அமையும். அப்படிங்கும்போது அந்தந்த கட்சியோட வாக்கு வங்கி குறையும், விஜயோட வாக்கு வங்கி கூடும். அப்போ சம டப்பா இருக்கும். அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, திமுகவுக்கும் Tvk தான் போட்டி அப்படின்னு. அதுதான் இந்த தேர்தலில் நடக்கும். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அதிமுக என்ன கூட்டணி அமைச்சாலும் இனி மூன்றாவது இடம் தான். இதுக்கப்புறம் எந்த கூட்டணி அமைச்சாலும் மூன்றாவது இடம் தான். ஏன்னா இங்கே மக்கள் பெருசாக கூட ஆரம்பிச்சிட்டாங்க, விஜயை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயோட அந்த பிரச்சாரம், விஜயோட அந்த கரஸ்மாட்டிக் ஃபேஸு, ஒரு ஆர்டிஸ்டுங்கிற அந்த வேல்யூ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமினா எங்கே போய் கிடக்காரு அந்த எலெக்ஷனில்? ரெட்டலையெல்லாம் எவன் மதிக்க போறான்னு தெரியல.
ஏன்னா இங்கே ஒரு மாசு ஹீரோ என்ட்ரி ஆகிறாப்புல, அவர் முகத்துக்கு ஓட்டு போடுவாங்களா? அதிமுகவில் எந்த முகத்துக்கு ஓட்டு விழுகும்? ஒன்றும் கட்சியும் விட பிரிஞ்சு கிடக்கு, ஒன்றும் சேர போகிறது இல்லை. ஏதோ ரெட்டல இருக்க போய் எம்ஜிஆர் முகத்துக்கு, ஜெயலலிதா அம்மா முகத்துக்கு இந்த இது வரைக்கும் ஓட்டு போட்டாங்க. இந்த 20% ஓட்டு மிச்சம் இருக்கு. அப்போ அந்த அதிமுகவோட 40% வச்சிருந்தாங்களா அம்மா, அந்த ஓட்டு எங்க இப்போ? அது எல்லாம் மாற்று கட்சிக்கு போயிடுச்சு. அந்த ஓட்டு விஜய்க்கு வந்தாலும் வரும், சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எம்ஜிஆரை முக்கியத்துவம் கொடுத்து பேசுறாரு. எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் இன்னும் தீவிரவாதிகளாக இருக்காங்க, தீவிரமான ஆட்களாக இருக்காங்க, பற்றாளர்களாக இருக்காங்க, தீவிரமான பற்றாளர்களாக இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் இவங்க அடிச்சுட்டு கிடக்காங்கப்பா, அந்த கட்சியை உருப்பட மாடு, இப்போ நமக்கு விஜய்க்கே ஒரு தடவை போடுவோம்ப்பா, நம்ம எம்ஜிஆர் தலைவரை பற்றி பெருசாக பேசுகிறாப்புல, பஸ்ஸில் படம்லாம் இருக்குது, போடுவோம் அப்படின்னு அப்படி போடுற, அப்படியே உதிரி வாக்கு வரும். அரசியலில் இதெல்லாம் நடக்குது. அப்படி பார்த்தா இந்த தேர்தல் 2026 தேர்தல் விஜய் அவர்கள் சாதகமான தேர்தலாக இருக்குது. வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்குது. இதை கரெக்டாக கொண்டு போயிட்டார்னா, கொண்டு போய் பண்ணால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. என்ன இந்த பெரிய ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, மக்களை இது பண்ணுறதுன்னு சொல்லி மற்ற கட்சிகள் செயல்படும் போது அந்த அந்த இடத்துல விஜய் கட்சிக்காரர்கள் ரொம்ப சுதாரிப்பாக இருந்து அந்த வாக்குகளை மக்கள் பெட்டியில் போடுற வரைக்கும் அதை பாதுகாப்பாக பண்ணி நேர்மையாக தேர்தல் நடந்தால் விஜய் அவர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. மற்ற எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பும் இருக்குது. ஸோ விஜயோட பயணம் வெற்றி பயணமாக தான் அமைஞ்சிருக்கு. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.